Welcome back Arima Vizhithiru. இந்த பதிவில் ஏடிஎம் கார்டு பின் நம்பராக உங்களோட பேரையோ இல்லை நீங்கள் விரும்புகிற பேரையோ செட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது எப்படின்னு பார்க்கலாம். எதுக்காக நாம் இது போல் செட் பண்ணணும்? ஒரு ஹேக்கரு உங்களோட ஏடிஎம் கார்டு பின் நம்பரோ இல்லை மொபைல் பேங்க் பின் நம்பரு, அப்படி இல்லாட்டினா இன்டர்நெட் பேங்கிங் பின் நம்பரை தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல ட்ரை பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அப்படி இல்லாட்டினா உங்களோட கல்யாண நாள், இதெல்லாம் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். யாருமே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பேர், இல்லை உங்களுக்கு பிடிச்ச இடம், இல்லை நீங்கள் விரும்புகிற வார்த்தையை யாரும் கண்டுபிடிக்க முடியாத பின் நம்பராக மாற்ற முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். https://www.iob.in வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுறேன். லாங்குவேஜ் இங்கிலீஷை சூஸ் பண்ணுறேன். அடுத்து இந்த Akshara Pin ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போது IOBயில் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிற IOB Akshara, நம்ம பின் நம்ம வார்த்தை நம்ம பாதுகாப்பு. அதாவது AI மூலமாக நம்ம விரும்புகிற வார்த்தைக்கு ஒரு பின் நம்பரை உருவாக்கி கொடுக்கும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒருத்தர் ஏடிஎம் கார்டு பின் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? 1999, 2015, 2024 அப்படின்னு உங்களுடைய பிறந்த தேதி, கல்யாண நாள், இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது 4 நம்பரை சொல்லுவீங்க. ஆனால் அதுக்கு பதிலாக உங்கள் பின் நம்பர் என்னன்னு யாராவது கேட்டால் India, Saudi Arabia, Singapore, Chennai, Pondicherry, இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு வார்த்தையை சொல்லி அந்த வார்த்தைக்கு நிரந்தரமான பின் நம்பரை IOB Akshara AI மூலமாக உருவாக்கி தரும். இதை நாம் பாதுகாப்பாக யூஸ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பேரை டைப் பண்ணணும். நான் தமிழ்நாடு அப்படின்னு டைப் பண்ணுறேன். அடுத்து இந்த ஜிக்ஸா கேப்சாவை சால்வ் பண்ணணும். இந்த ஏரோ கீ மூலமாக கேப்சாவை அப்படியே ட்ராக் பண்ணி இந்த கேப்சாவோட பொருந்துகிற மாதிரி கரெக்ட் பொசிஷனில் வைக்கிறேன். கேப்சா வெரிஃபை ஆகிடுச்சு. ஜென்ரேட் பின் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். 4 டிஜிட்டு 6 டிஜிட்டில் பின்னு ஜென்ரேட் ஆகிடுச்சு. இந்த பாதுகாப்பான பின்னை உங்களோட ATM card, mobile banking, internet banking PIN நம்பராக யூஸ் பண்ணலாம். வேறு ஒரு பேருக்கு பின்னை ஜென்ரேட் செய்கிறதுக்கு ட்ரை அனதர் வேர்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் பயனுள்ள அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.